நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா fitness பொடியும் ஆலினால் பொடியும் ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு அப்பப்போ இது எல்லாமே நல்லா யூஸ் ஆகுங்க. நம்ம கொள்ளு பொடியில் வந்து ஊற்றி வச்சுருக்கோம் சாப்பிட்றதுக்கு. தோசை ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இப்போ ஊற்றி வச்சுட்டோங்க. நல்லாவே டேஸ்ட்டு வந்து வேறு லெவலுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை எல்லாம் கரைச்சி நம்ம உடம்பை வந்து ஒரு ஃபிட்னஸாக வச்சுக்கக்கூடிய ஒரு பொடி recipe தான் பார்க்க போகிறோங்க. அதாவது கொள்ளு பொடிங்க. இந்த கொள்ளு பொடி வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைமில் நம்ம உடம்பை வந்து நல்ல ஒரு ஃபிட்னஸாகவும் வச்சுக்குங்க. இப்போ இந்த பொடியோடு சேர்ந்து நம்ம ஒரு தனி கறிவேப்பிலை பொடியும் செய்ய போகிறோம். அதுக்கு அந்த பொடியை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸும் நான் வந்து இதில் கொடுத்துருக்கேங்க. இந்த இரண்டு ரெசிபிகளுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த recipe எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம கொள்ளு பொடி அரைக்கிறதுக்கு கொள்ளு, உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகாய், பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இன்னும் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம வறுக்கும்போது ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாமே வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கடாய் வச்சுட்டோங்க. கருப்புளுந்து வந்து 1/4 கப் எடுத்துருக்கிறேன், வறுத்துக்கலாம். கருப்புளுந்து வந்து நான் முழு உளுந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து உடச்சதே எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. நமக்கு உளுந்து வந்து நல்லாவே செவக்க வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து 1 கப் அளவு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. கொள்ளு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வறுபட்டுட்டு இருக்குங்க. நல்லா பட்டு பட்டுன்னு சத்தம் வருதுங்க. நல்லா செவந்து வந்திருக்குது பார்த்தீங்களா. அதோடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கமகமன்ட்டு ஒரு வாசமும் வரும். இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம் பார்த்தீங்களா. கொள்ளு வந்து இந்த கப்பில் 1 கப் எடுத்தேங்க. அதுலேயே தான் நான் உளுந்து வந்து 1/4 கப் எடுத்தேன். இப்போ கடலைப்பருப்பும் 1/4 கப் எடுத்துக்கலாங்க. இப்போ இதுவும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து நான் ஒரு 6 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து காய வச்ச கறிவேப்பிலை எடுத்துக்கலாங்க. இதை வந்து நான் நிழல்லையே உலர்த்தி காய வச்சு எடுத்து வச்ச கறிவேப்பிலைங்க. பச்சை கறிவேப்பிலை போட்டு வறுத்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நாள் வச்சுருக்க முடியாது, பூச்சி வந்துடும். இந்த மாதிரி நம்ம காய வச்ச கறிவேப்பிலைன்னா ரொம்ப நாள் வச்சுக்கலாங்க. இப்போ இதை வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே இந்த பொடிக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இதையெல்லாம் வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். மிளகு நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து 2 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்துக்கலாங்க. இந்த கொள்ளு பொடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொத்தமல்லி தாங்க நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொத்தமல்லி வந்து சேர்த்திக்கோங்க. மல்லி வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். ஒரு 7 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது வதங்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ பூண்டு வந்து நல்லா வறுத்துருச்சு பார்த்தீங்கன்னா, நல்லா செவக்க வறுத்துருச்சு, எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வறுத்துட்டோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்த ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா சூடாக இருக்குங்க. இந்த டைமில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாம். இந்த சூட்லேயே இருந்ததுனாலே போதுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இதுவும் இந்த சூட்லேயே இப்படி கலந்து விட்டுட்டா போதும். நம்மளுக்கு வந்து கொள்ளு பொடிக்கெல்லாம் வறுத்து வச்சது எல்லாமே ஆறிட்டு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தனி கறிவேப்பிலை பொடி வந்து அரைக்க போகிறோங்க. அதாவது இது கூட வேறு எதுவுமே சேர்த்த போகிறதில்ல, தனியாக கறிவேப்பிலை பொடி மட்டும் அரைக்க போகிறோம். இந்த கறிவேப்பிலை வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி அலசி நிழல்லையே உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கறிவேப்பிலை பொடியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து தலைமுடிக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, பிளட் வெசல்ஸுக்கு நல்லது. இப்படி எல்லாமே நம்மளுக்கு தேவையான எல்லா சத்துக்களையுமே இந்த கறிவேப்பிலை பொடி வந்து நமக்கு கொடுக்குங்க. இந்த கறிவேப்பிலை வந்து நம்ம ஜூஸாக கொடுத்தா குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. நம்ம கறிவேப்பிலை வந்து குழம்புல எல்லாம் போடும்போது எல்லாருமே நம்ம எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி தனியாக பொடி அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து ஆல் இன் ஆல் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் இன் ஆல் பர்பஸ் பொடி அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வந்து நம்ம இட்லி மாவுக்கும் சரி, தோசை மாவும் சரி, சப்பாத்தி செஞ்சாலும் சரி, பணியாரம் செஞ்சாலும் சரி, இல்லை வந்து குழம்பு, ரசம், பொரியல் எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு ஸ்பூன் போட்டு செய்யலாங்க. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் இது வந்து நம்ம எல்லாத்துலேயுமே கலந்து செய்யலாங்க. அதனால் நான் வந்து கறிவேப்பிலை கிடைக்கும்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்குவேங்க. இன்றைக்கி வந்து இந்த பொடியும் நம்ம கூடவே இது கூட அரைச்சிக்கலாங்க. இதை லைட்டாக நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சுட்டோங்க. இந்த கறிவேப்பிலையை வந்து செத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலுமே இந்த பொடி வந்து கெட்டு போகாதுங்க. இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் நமக்கு தேவையான அளவு பொடியை வந்து அரைச்சி வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்மளே வீட்டில் ஹோம்மேடாக அரைக்கிறதுனால நம்ம அப்பப்போ அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து தலை வந்து நல்லா சூடாகி பொடிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து இதை வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கு இதில் ஒரு ஸ்பூன் செத்தி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா மணமாகவும் இருக்குங்க. அதே டைமில் நம்மளுக்கு இந்த கறிவேப்பிலையோட சத்துக்களும் கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போ கறிவேப்பிலை வந்து நம்மளுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொடிஞ்சதுன்னா போதும். இதுவும் எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இட்லி பொடி அரைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம வந்து கொள்ளு பொடி வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கரகரப்பாக அரைச்சிட்டா போதும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த பொடி வந்துட்டு. நம்ம இதை வந்து எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம உடம்பை வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கக்கூடிய ஒரு பொடின்னு கூட சொல்லலாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான கொள்ளு பொடிங்க. அட்டகாசமான சுவையில் நல்லா அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம தனியாக கறிவேப்பிலை வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா ஆறிடுச்சு. இதுவும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம கறிவேப்பிலை பொடியும் அரைச்சி எடுத்துட்டேங்க. பாருங்கள், நல்லாவே நைஸாக அரைச்சிடுச்சு. இது வந்து நீங்கள் நான்வெஜ் செய்யும்போதும் கூட நீங்கள் சிக்கன் மட்டனுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு செய்யலாங்க. நல்லா மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆல் இன் ஆல் பர்பஸ் பொடிங்க. நம்மளுக்கு இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே சேர்த்து பயன்படுத்தலாங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெண்டு பொடியுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபியில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.